300 நாள் சுமந்து என்ன மூச்சடக்கி பெத்தெடுத்து பல நூறு நாள் தவம் இருந்து என்ன பக்குவமா என்றெடுத்து அம்மம்மாரிலையோ அம்மா தோளுலையோ நான் உறங்க ஏன கட்டி காட்டிலையும் மேட்டிலையும் நித்தம் வேர்வ நித்தம் சொட்டி எனக்காக பாடுபட்ட சாமி என்னைக்குமே நீதாயே சாமி. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லடா. தங்கம் கொண்ட பூமி பூமி என்ன தாங்கி கொண்ட சாமி சாமி. பெத்தவள நினைச்சா அவன் உத்தமனே தாண்டா, அந்த உத்தமியே மறந்தா அவன் செத்தவனே தாண்டாம். 10 மாதம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா, அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மா. எறும்பு அண்டாம துசுதும்பு சேராம, எறும்பு அண்டாம துசுதும்பு சேராம தொப்புள் கோடு அறுத்தெடுத்த அம்மா கண்ணுறக்கம் பாராமே கஞ்சி தண்ணி உண்ணாமே பாலு சோறும் ஊட்டி வளர்த்த அம்மா காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீரு சும்மா, காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீரு சும்மா.
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
ஆக்கட்டி விரத கொடுத்து அத்தையா சொல்லி கொடுத்த அண்ணாட கூட கொடுத்து சோறு பொங்கி கொடுத்த ஆ கட்டி விரல பொடுத்து அக்கங்க சொல்லி கொடுத்த அன்னாட கூட கொடுத்து நெல்லிச்சோறு பொங்கி கொடுத்த களை வெட்டி நடவு நட்டு கால் சட்டை தச்சு கொடுத்த சிறுவாடு சேர்த்து வச்சு சிலட்டொன்னு வாங்கி கொடுத்த கொஞ்ச நேரம் காடலன்னா அங்கமே பதறணிப்ப அம்மா. ஆ ஆ ஆ.
கொஞ்ச நேரம் காணலன்னா அங்கமே பதறி நிப்பேன் அம்மா. ஆ ஆ ஆ.
கொஞ்ச நேரம் காடலன்னா அங்கமே பதறி நிப்ப. காய்ச்சல் வந்து நான் படுத்தா கதாயத்தை குடிக்க வைப்ப. ஏன் புள்ள கலெக்டர்னு 8 ஊரு சொல்லி வச்சே தாலிய வித்து கூட தாய என்று படிக்க வச்ச. உன்ன பட வார்த்தை இல்ல அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீரு சும்மா. உன்ன
உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னால திருநீரு சும்மா.
10 மாதம் என்ன சுமந்து பெத்து எடுத்து அம்மாவோ பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா, அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மா. குடிகார அப்பனுக்கு அடிமாடா வாக்கப்பட்ட கோபுரமான அவசர கொடுமையும் தாங்கிக்கிட்ட. குடிகார அப்பனுக்கு அடிமாடா வாக்கப்பட்ட கோபுரமான அவசர கொடுமையும் தாங்கிக்கிட்ட. 5 வட்டி 10 வட்டி அங்க இங்க கடனை வச்சு ஆயுசுக்கும் தாங்கி புட்ட. அத்தனையும் நான் படிக்க ஆயுசுக்கும் தாங்கி புட்ட. பட்டதுன்னு போது முன்னா பாதியில உசுர விட்டு அம்மா. ஆ ஆ ஆ.
பட்ட துன்பம் போது முன்னா பாதியிலே உசுர விட்ட அம்மா. ஆ ஆ ஆ.
பட்டதும் போதும் முன்னா பாதியில உசுர விட்ட, பட்டு தொட்டு கட்டுன போட பச்சை மூங்கில் வெட்ட விட்ட, ஆறாறு சொன்ன வாய் அரிசி போட வச்சு புட்ட, பைக்கூடத்தை சுமந்த என்ன போட உடக்கே வச்சு புட்ட, பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு, பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு, பாலூத்த வந்திருக்கு பாவி மகே சும்மா, பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு, பாலூத்த வந்திருக்கு பாவி மகே சும்மா.
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஆராரிரோ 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 ஆராரிரோ. எத்தனை பாசங்கள் இருந்தாலும் தாய்ப்பாசத்திற்கு ஈடு வேறு எந்த பாசமும் கிடையாது என்பதை எடுத்து கூறி அன்பளிப்புகளை வாரி வழங்கியிருக்கக்கூடிய வள்ளல் பெருந்தகைகள் அத்தனை பேர்களுக்கும் நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாய் கொண்டு ஒரு உண்மை சம்பவத்தை உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறேன். என்னன்னா, புருஷங்காரன் இறந்து போயிறாரு. மயன் சிங்கப்பூரில் படிக்க வைக்கிறான், பெரிய ஆளாயிடுறான், பல கோடியை சம்பாதிக்கிறான், தமிழ்நாட்டுக்கு வர்றான். ஏம்மா நீ மட்டும் தனியாக இருக்க, வா நம்ம சிங்கப்பூருக்கு போயிடுவோம், வீடு நிலங்கிற நகை நட்டு எல்லாத்தையும் வச்சுட்டு பணங்காசை மாற்றிட்டு வாமான்னு சொல்லி பணங்காசை மாற்றிக்கிட்டு ஆத்தாவையும் கூட்டிக்கிட்டு ஏர்போர்ட்டுக்கு போகிறேன். ஏர்போர்ட்டில் கூட்டி கொண்டு உட்கார வச்சுட்டு இருமா உனக்கு ஒரு டீ வாங்கிட்டு தெரிஞ்சுட்டு போகிறேன். போனவொன்னே ஆளை காணோம். 4 மணி நேரமாக பிள்ளைய காணோம். 1 மணி நேரத்துக்கு மேலே பசி பொறுக்க மாட்டானே பிள்ளைன்னு சொல்லிட்டு அலமோதுரா. அங்கே போர்டிங் பண்ணக்கூடிய ஆஃபீஸர் பார்த்துட்டு இந்த அம்மா மேலே சந்தேகப்பட்டு, யாரும்மா நீ, என்ன விஷயம்? ஐயா நான் பெத்த பிள்ளை 1 மணி நேரத்துக்கு மேலே பசி ஒருக்க மாட்டாங்க, என் பிள்ளை என்னை சிங்கப்பூர் கூட்டி போறஞ்சிட்டு வந்தேன், என் பிள்ளைய காணமுங்க அப்படின்னு. போர்டிங் பண்ணதை பார்த்தா 4 மணி நேரத்துக்கு முன்னால் சிங்கப்பூர் போன ஃப்ளைட்டில் மயனாப்பட்டன் பறந்து போயிட்டான். பெத்த மனசு கல்லாகி போயிருச்சு, பிள்ளை மனசு பித்தாகி போய் பறந்து போயிருச்சு. இந்த தாய் நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு அந்த இடத்துல உட்காந்தாலாம். அங்கே இருக்கக்கூடிய அதிகாரி கொண்டு போய் அநாத ஆசிரமத்தில் சேர்த்தாராம். இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, இந்த உலகத்திற்கு முதல் தெய்வம் என்று சொல்லக்கூடியதே தாயும் தகப்பனும் தான்.
அந்த தாயும் தகப்பனை பட்னியா போட்டுவிட்டு நீ 1000 கோயிலுக்கு அன்னதானம் செஞ்சாலும் 10,000 கோயிலுக்கு நீ பாத யாத்திரை நடந்தாலும் எந்த சாமியும் சுயச்சம் செய்யாது. ஏன்னா நீ இருப்பதற்கு கருவறை என்று சொல்லக்கூடிய உடம்பில் ஒரு அறை வைத்தவள் தான் பெற்ற தாய். தன்னுடைய உதிரத்தையே பாலா கொடுத்தவள் தான் தாய். அப்பேர் பெற்ற தாய் இருப்பதற்கு ஒரு நீ வீடு கட்டும்போது வீட்டில் ஒரு அறை வைத்து கட்டாதவன் மனிதனாக இருக்க முடியாது என்பதை எடுத்து கூறி தாய் தகப்பனை கடைசி வரைக்கும் வச்சு காப்பாத்துங்கள் என்பதை எடுத்துக்கூறி வாய்ப்புக்கு நன்றி உரிய அத்தனை பேர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு நாடகத்தில் என்பது நன்றி வணக்கம். அன்பளிப்பு அளித்திருக்கூடிய அன்பு சகோதரர்கள் அத்தனை பேர்களுக்கும் நன்றி நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொண்டு.